ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays.
இந்த பழைய பிரிவில் பொறுத்த வரைக்கும் முதல் பிரிவில் இருநூத்தி பத்து மெகாவாட் திறன் கொண்ட நான்கு அலகுகள் செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் எட்நூத்தி நாற்பது மின்சார மெகாவாட் மின்சாரமானது உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாவது பிரிவில் அறுநூறு மெகாவாட் திறன் கொண்ட ஒரு அலகு மூலம் அறுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இரண்டு பிரிவுகளும் சேர்த்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பது மெகாவாட் மின்சாரம் என்பது உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மூன்றாவது அலகில் இருநூத்தி பத்து மெகாவாட் மின்சாரம் என்பது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நான்கு யூனிட்டுகளும் தற்போது இயங்கி வந்த சூழ்நிலையில் இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக மூன்றாவது யூனிட்டில் இருநூத்தி பத்து மெகாவாட் மின்சாரம் என்பது தற்போது உற்பத்தியானது நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது இந்த பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதன் காரணமாக இந்த மின் உற்பத்தி நிறுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த பராமரிப்பு பணிகள் என்பது இரண்டு மூன்று நாட்கள் நடைபெறும். இந்த இரண்டு மூன்று நாட்கள் இருநூத்தி பத்து மெகாவாட் மின் உற்பத்தி என்பது தற்போது தடை நடைபெற்றுள்ளது. தற்போது தொடர்ச்சியாக இந்த மீதமுள்ள அனைத்து அலகுகளிலும் இந்த மின் உற்பத்தியானது தொடர்ச்சியாக இங்கு நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.